அந்த சுண்ணாம்பு சிப்பிகளெல்லாம் ஒரு அரை நிறைய அடுக்கி வச்சு இந்த தண்டனைக்குரியவரை கொண்டு வந்து நடுவுல உட்கார வச்சு தண்ணியை ஊத்திடுவார்கள். அது அப்படியே நெருப்பிலே வெந்து போவார்கள். இது ஒரு தண்டனை. தண்டனையை எப்படியெல்லாம் ரசிச்சு பண்ணி இருக்கிறான் பாருங்க நம்ம ஆட்கள். பண்ணின உடனே கொண்டு போய் நாவுக்கரசர் அதுல போடுங்கடாண்டாச்சு. போட்டாச்சு. தண்ணியை ஊத்திட்டு இவங்க வெளியில வந்துட்டார்கள். 7 நாள் நாவுக்கரசர் உள்ள இருந்து தேவாரம் பாடுறார். மாசில் வீணை மாலை மதியமும் வீசு தென்றலும் வீண்கிழ வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே என்று பாடினார். சிவபெருமான் பாதம் கண்ணுக்கு தெரிஞ்சது, எல்லாம் குளிர்ந்து போச்சு சார். ஒன்னும் பண்ண முடியல. இவன் அரசனை போட்டு இவர்கள் குழப்புகிற, இதெல்லாம் நம்ம சமயத்துல படிச்ச வித்தையை வச்சு இவன் இப்படி எல்லாம் பண்றான். யானையை மடக்கிட்டான், நஞ்சு சோத்தை அமுதமாக்கிட்டான், நீற்றறையை குளித்துட்டான், என்ன ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது என்றார்கள். என்ன வழி செய்யுங்கள் என்றான் அரசன். கல்லோடு கட்டி கடலிலே போட போகிறோம் என்றார்கள். போடுங்கள் என்றார்கள். கல்லோடு கட்டி கடலிலே தூக்கி போட்டார்கள். இவர் பாடினார். என்ன பாடினார்? சொற்றுணை வேதியன்.